வணக்கம் திருச்சி மக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பிரம்மாண்ட வீட்டுமனை வந்தாச்சு. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய வீடு கட்ட மற்றும் முதலீடு பண்ண இதுதான் சரியான இடம். உங்களின் எதிர்காலத்தை பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட எங்களுடைய ஆன் ரோடில் அமைந்துள்ள ஒரே மனைப்பிரிவு. எல்லோரும் வாங்கக்கூடிய வகையில் மிக மிக குறைவான விலையில் நாங்கள் உங்களுக்காக உருவாக்கியுள்ளோம். இந்த அரிய வாய்ப்பினை தவறவிட்டு விடாதீர்கள். அதிக ஆஃபர்ஸ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதனை பற்றி தெரிந்து கொள்ள லே அவுட்டின் சீனியர் டைரக்டர் மற்றும் சேனல் பார்ட்னரான மிஸ்டர் பரத் அவர்களை தொடர்பு கொள்ளவும். 9788847458 மற்றும் 7604922766 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 40+ அமெனிட்டிஸ் உள்ள DTCP மற்றும் ரெரா அப்ரூவலுடன் 100% clear title and legal opinion, market வேல்யூவில் இருந்து 70% வரை லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியான இந்த மனைப்பிரிவில் 40, 33, 30 அடியில் தரமான சாலைகள், பார்க், EB facility, CCTV மற்றும் செக்யூரிட்டி, 40 அடியில் சுவையான குடிநீர், 3 இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் போன்ற மேலும் பல வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளன. பல குடியிருப்புகளுக்கு அருகில் விரைவில் விலையேறக்கூடிய வீட்டுமனைகள். இன்னும் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு உடனே உங்க பிளாட்ஸை புக் பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நிஜமாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா? அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி இந்த நியூஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டீங்கன்னா இந்த மாதிரியான பல இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து சேரும். இன்னும் என்னங்க வெயிட்டிங்? போங்க, பிளாட்டை புக் பண்ணுங்க. கால் மேல கால் போட்டு ரிலாக்ஸா என்ஜாய் பண்ணுங்க. காசு அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆகிறத கண் முன்னாடி பார்க்கலாம்.